ஹிமாச்சல பிரதேசத்துல பவர் கார்பரேஷன்ல வேலை பார்த்த விமல் நேகி அப்படிங்கிறவரு கடந்த பத்தாம் தேதி மார்ச் சிம்லாவுல திடீர்னு காணாம போயிருக்காரு. எட்டு நாள் கழிச்சு மார்ச் பதினெட்டாம் தேதி அவரோட உடல் பிலாஸ்பூர் மாவட்ட ஏரியில கண்டெடுக்கப்பட்டிருக்கு. விமல் நேகியோட மரணத்துக்கு அவரோட மேலதிகாரிகள் கொடுத்த வேலை சுமைதான் காரணம் அப்படின்னு அவரோட மனைவி பெரும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதனால மாநிலம் முழுவதும் பரபரப்பா பேசப்பட்ட இந்த வழக்கு தற்போது சிபிஐ விசாரணைக்கு வந்திருக்கு. இதுக்கிடையே இந்த வழக்குல தொடர்புடையதா கூறப்படுற ஹெச்பிபிசிஎல் மின்துறை இயக்குனர் தேஷ்ராஜ் அப்படிங்கிறவர் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. இந்த மனு உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தப்போ சிபிஐ அதிகாரிகள் கேள்வி கேட்ட விதத்தையே நீதிபதிகள் கடுமையாக விமர்சித்திருக்காங்க. இது என்ன மாதிரியான கேள்விகள்? இது குழந்தைத்தனமாக இருக்கிறது. இது மூத்த அதிகாரி கேட்ட கேள்வி என்றால் சிபிஐ அமைப்பை பற்றிய சந்தேகமே வருகிறது என்று நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் குற்றம் சாட்டப்பட்ட நபர் அமைதியா இருந்தாலும் அது அவரோட அரசியலமைப்பு உரிமை அப்படின்னு அதை முக்கியமா குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் சிபிஐ அளித்த ஆதாரங்கள் ஆவணங்கள் எதுவுமே உறுதியான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு ஊகங்கள் மட்டுமே நிரம்பியுள்ளதா நீதிமன்றம் கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. இறுதியா தேஷ்ராஜுக்கு உச்சநீதிமன்றம் முன்ஜாமீனும் வழங்கி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வழக்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.